பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாம் நிருபம். இதுதான் நம்மிடம் இருப்பவற்றில் பவுல் எழுதியதிலேயே முதலாவதான நிருபமாக இருக்கலாம். இதனுடைய பின்னணி வரலாறு அப்போஸ்தலர் புத்தகத்தில் இருக்கிறது. இங்குதான் பவுலும் அவரது உடன் ஊழியரான சீலாவும் பழமையான கிரேக்க பட்டணமான தெசலோனிக்கேயாவுக்கு செல்கிறார்கள். ஒரு மாத காலமாக இயேசுவை பற்றிய சுவிசேஷத்தை அறிவித்த பின்னர் பெரிய கூட்டமாக யூத மற்றும் கிரேக்க மக்கள் இயேசுவுக்கு தங்களை அர்ப்பணித்தனர். அங்கே அவர்கள் தங்களது முதல் திருச்சபையை உருவாக்கினார்கள். ஆனால் பிரச்சனைகளும் துவங்கின. உயிர்த்தெழுந்த இயேசுவே உலகத்தின் உண்மையான கர்த்தர் என்று பவுல் அறிவித்தது சந்தேகத்தை உருவாக்கியது. தெசலோனிக்கேயாவில் இருந்த கிறிஸ்தவர்கள் இயேசு என்னும் இன்னொரு ராஜாவை பற்றி பேசியதால் ரோம ராஜாவாகிய ராயனை எதிர்த்ததாக இறுதியில் குற்றம் சாட்டப்பட்டனர். இதனால் தீவிர துன்புறுத்தல் ஏற்பட்டது. பவுலும் சீலாவும் அந்த பட்டணத்திலிருந்து ஓட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இது அவர்களுக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் அந்த மக்களை அதிகமாக நேசித்தனர். மேலும் அவர்கள் நன்றாக இருக்கின்றனர், தீவிர துன்புறுத்தல் இருந்தாலும் உறுதியாக இருக்கிறார்கள் என்று தீமோத்தேயு அறிவித்ததால் தெசலோனிக்கேயாவின் மக்களுடன் மீண்டும் இணைய வேண்டும் என்ற பவுலின் முயற்சிதான் இந்த நிருபம். இரு பெரும் பகுதிகளை கொண்டதாக இந்த நிருபத்தை பவுல் வடிவமைத்திருக்கிறார். இயேசுவுக்கு அவர்கள் உண்மையாக இருப்பது முதலாவதாக கொண்டாடப்படுகிறது. பின்னர் இயேசுவை பின்பற்றுபவர்களாக அவர்கள் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற சவாலை கொடுக்கிறார். இந்த இரு பகுதிகளும் மூன்று ஜெபங்களால் சூழப்பட்டு இருக்கின்றன. இந்த நிருபம் ஒரு நன்றி அறிவிப்பு ஜெபத்துடன் துவங்குகிறது. இரு பெரும் பகுதிகளும் ஒரு இடைப்பட்ட ஜெபத்தால் இணைக்கப்படுகின்றன. பின்னர் அனைத்துமே ஒரு இறுதி ஜெபத்தால் நிறைவு செய்யப்படுகின்றன. இது ஒரு அழகான வடிவமைப்பு. தெசலோனிக்கேயரின் விசுவாசத்திற்காக, பிறர் மீது காட்டும் அன்பிற்காக, துன்பப்பட்டாலும் இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கைக்காக நன்றி செலுத்தி கொண்டாடுவதில் இந்த நிருபத்தை துவங்குகிறார் பவுல். அவர்களது மனம் திரும்புதலின் வரலாற்றை மீண்டும் சொல்கிறார். எப்படி அவர்கள் விக்கிரக ஆராதனைக்காரர்களாக, பல தெய்வ வணக்கக்காரர்களாக, கிரேக்க ரோம தெய்வங்களை மதிக்கும் பழக்கங்களால் அவர்களது கலாச்சாரமும் வாழ்க்கையும் நிறைந்திருந்தது என்று நினைவுபடுத்துகிறார். அப்படிப்பட்ட விக்கிரகங்களிடமிருந்து திரும்பி எவ்வாறு ஜீவனுள்ள மெய்யான தேவனை சேவிக்க வந்தார்கள் என்றும், இப்போது தேவகுமாரன் பரலோகத்திலிருந்து வருவதற்காக காத்திருக்கின்றனர் என்றும் பவுல் கூறினார். தெசலோனிக்கேயா போன்ற பட்டணத்தில் உங்கள் அர்ப்பணிப்பை சிருஷ்டிகராகிய இஸ்ரவேலரின் தேவனிடமும் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவினிடமும் கொடுப்பது விலைக்கிரயத்துடன் வருகிறது. அயலாரிடமிருந்து தனியாக்கப்படுவதும் குடும்பத்தாரிடமிருந்து வரும் எதிர்ப்புதான் அந்த விலைக்கிரயமாகும். ஆனால் தெசலோனிக்கேயருக்கு அவர்களுக்காக ஜீவன் கொடுத்த இயேசுவின் அளவில்லாத அன்பும் அவரது வருகையின் மீதான நம்பிக்கையும் இந்த விலைக்கிரயத்தை விட மேலானதாக இருந்தது. பின்னர் பவுல் தெசலோனிக்கேயாவில் அவரது ஊழியத்தை பற்றியும் மக்களிடம் அவர் உருவாக்கிய நெருக்கமான நட்பை பற்றியும் மீண்டும் சொல்கிறார். இங்கே மிக நெருக்கமான உருவகத்தை பயன்படுத்துகிறார். அவர்கள் அவரை தங்கள் பிள்ளையைப் போல நடத்தினார்கள். அவரும் அவர்களுக்கு தாயாகவும் தகப்பனாகவும் மாறினார். அவர் சொல்கிறார், நாங்கள் உங்கள் மேல் வாஞ்சையாயிருந்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு கொடுத்தது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுக்கு பிரியமானவர்களானபடியினாலே எங்கள் ஜீவனையும் உங்களுக்கு கொடுக்க மனதாயிருந்தோம்.
கிறிஸ்துவ தலைமைத்துவத்தின் சாரமானது அதிகாரமும் தாக்கத்தை ஏற்படுத்துவதும் அல்ல என்பதை பவுல் நமக்கு நினைவுபடுத்துகிறார். அது ஆரோக்கியமான உறவுகளும் தாழ்மையும் அன்பும் நிறைந்த சேவையாகும். தெசலோனிக்கேயரிடத்தில் ஒருபோதும் அவர் பணத்தை கேட்டதில்லை என்பதையும் அவர்களை இயேசுவின் நாமத்தில் நேசிக்கவும் சேவை செய்யவுமே அவர் வந்ததை நினைவுபடுத்துகிறார். அவர்களது பொதுவான துன்பங்களை பற்றி பவுல் விவரிக்க ஆரம்பிக்கிறார். இயேசு தனது சொந்த மக்களால் புறக்கணிக்கப்பட்டு கொல்லப்பட்டது போல இப்போது பவுல் தனது சக யூதர்களாலும் தெசலோனிக்கேயர் தங்கள் கிரேக்க அயலகத்தாராலும் துன்பப்படுத்தப்படுகிறார்கள். அவர்களுடைய துன்பங்கள் எல்லாம் இயேசுவின் வாழ்க்கை மற்றும் மரணத்தில் பங்கேற்பதற்கான ஒரு வழி என்பதை அறிவது ஒரு விதத்தில் ஆறுதலாக இருக்கிறது என்கிறார் பவுல். பவுலும் சீலாவும் சென்ற பின்னர் தெசலோனிக்கேயர் அனுபவித்த துன்பங்களை கேள்விப்பட்டு பவுல் தனக்கு ஏற்பட்ட வேதனையை பற்றி கூறுகிறார். ஆகவே அவர்களுக்கு ஆறுதல் செய்யவும் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்க்கவும் தீமோத்தேயுவை அனுப்பினார். அவர்கள் உறுதியாக திடமாக இருக்கிறார்கள் என்று தீமோத்தேயு கண்டுபிடித்தது பவுலுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்கள் இயேசுவுக்கு உண்மையாக இருந்தனர். தேவனிடமும் பிறரிடமும் அன்பு நிறைந்தவர்களாக இருந்தார்கள். அவர் அவர்களை சந்திக்க விரும்பியது போலவே அவர்களும் பவுலை சந்திக்க வாஞ்சியுடன் இருந்தார்கள். அதற்கு பின்னர் பவுல் அவர்கள் தொடர்ந்து நிலைத்து நிற்பதற்காக ஜெபத்தை செய்து முடிக்கிறார். நிருபத்தின் இரண்டாம் பக்கத்தில் அவர் சொல்லப் போகிற தலைப்பை இங்கேயே அவர் அறிமுகம் செய்கிறார். அவர் இப்படியாக ஜெபிக்கிறார். இயேசு ராஜாவின் வருகையின் மேல் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை வைத்திருக்கும் போது அவர்களது நேசிக்கும் திறன் வளரவும் பரிசுத்தத்திற்கான அர்ப்பணிப்பில் அவர்கள் உறுதிப்படவும் வேண்டும் என்கிறார். நிருபத்தின் இரண்டாம் பகுதியை இயேசுவின் போதனைகளுக்கு ஏற்ற விதமாக அவர்களது வாழ்க்கை இருக்க வேண்டும் என்ற சவாலுடன் துவங்குகிறார். அதாவது முதலாவதாக பரிசுத்தத்திற்கும் பாலுறவின் தூய்மைக்கும் தீவிரமான ஒரு அர்ப்பணிப்பு தேவை. ஒழுக்கமற்ற பாலுறவால் அழிவு ஏற்படுத்தும் கலாச்சாரம் அவர்களை சுற்றி இருந்தாலும் அவர்கள் இயேசுவின் போதனைகளை பின்பற்ற வேண்டும். அது என்னவெனில், அவர்கள் பாலுறவின் அழகையும் வல்லமையையும் அர்ப்பணிப்புள்ள திருமண உடன்படிக்கையின் உறவுக்குள் மட்டுமே அனுபவிக்க வேண்டும். பாலுறவின் மீறுதல்களை தேவன் தீவிரமாக கணக்கில் எடுக்கிறார். அது மக்களையும் அவர்களது மதிப்பையும் அழித்து விடுகிறது என்கிறார் பவுல். இயேசுவை பின்பற்றுதல் என்றால் பிறரை நேசிப்பதும் பிறருக்கு சேவை செய்வதும் ஆகும். ஆகவே கிறிஸ்தவர்களாயிருப்பவர்கள் நம்பத்தகுந்தவர்களும் கடினமாக உழைப்பவர்களும் பணத்திற்காக மட்டுமல்ல, தங்கள் தேவையுடன் பிறரது தேவைகளுக்கும் தாராளமாக கொடுக்கவே அவர்கள் உழைப்பவர்கள் என்று பட்டணத்தில் அவர்கள் பெயர் வாங்க வேண்டும் என்கிறார் பவுல். பின்னர் பவுல் தெசலோனிக்கேயர் இயேசுவின் வருகையை பற்றிய எதிர்கால நம்பிக்கையை குறித்து எழுப்பியிருந்த பல கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார். சபையில் இருந்த சில கிறிஸ்தவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருந்தார்கள், இரத்த சாட்சிகளாகவும் மரித்திருந்தார்கள். ஆகவே இயேசு திரும்பி வரும்போது அவர்களது நிலை எப்படி இருக்கும் என்று அவருடைய நண்பர்களும் உறவினர்களும் சிந்தித்தனர். பவுல் இங்கே என்ன தெளிவுபடுத்துகிறார் என்றால், அவர்களது வேதனை, இழப்பு ஆகியவற்றின் மத்தியிலும் மரணம் கூட கிறிஸ்தவர்களை இயேசுவின் அன்பை விட்டு பிரிக்க முடியாது. அவர் ராஜாவாக திரும்பி வரும்போது அவர் உயிரோடு இருப்பவர்களையும் மரித்தவர்களையும் தம்மிடம் அழைத்துக் கொள்வார். இங்கே பவுல் ஒரு அருமையான உதாரணத்தை சொல்கிறார். ரோம ராஜாவாகிய ராயருக்கு கீழ்ப்பட்ட ஒரு பட்டணத்தார் ராஜாவை வரவேற்க எப்படி ஒரு பிரதிநிதிகள் குழுவை அனுப்பி வைப்பார்கள் என்பதை விவரிக்கிறார்.
பின்னர் பவுல் இந்த உதாரணத்தை ராஜாவாகிய இயேசுவின் வருகையுடன் ஒப்பிடுகிறார். அதேபோல அவரும் கூட அவரது வருகையின் போது அவரின் மக்களின் பிரதிநிதிகளால் சந்திக்கப்படுவார். வானத்தில் கர்த்தரை சந்தித்து நீதியும் சமாதானமானதுமான ராஜ்யத்தை ஸ்தாபிக்கப் போகும் இந்த உலகத்திற்கு அவரை வரவேற்று அழைத்து வருவார்கள். இந்த நம்பிக்கையானது எவ்வாறு நாம் கிறிஸ்துவுக்கு உண்மையாக இருக்க ஊக்கப்படுத்தும் என்பதை தெசலோனிக்கேயர் கவனிக்க பவுல் விரும்புகிறார். ராயனே சமாதானத்தையும் பாதுகாப்பையும் தருபவர் என்ற பிரபலமான ரோம செய்தியை கிண்டல் செய்கிறார் பவுல். உண்மையிலேயே ரோமர்களின் சமாதானம் அவர்களது எதிரிகளை அடிமைப்படுத்துவதன் மூலமாகவும் வன்முறையாலும் இராணுவ முற்றுகையாலும் தான் வந்தது. இயேசு ஒரு நாள் ராஜாவாக வந்து இப்படிப்பட்ட அநீதியை எதிர்கொள்ளப் போகிறார் என்று பவுல் எச்சரிக்கிறார். இயேசு ராஜாவை பின்பற்றுபவர்கள் அவர்கள் எதிர்பார்த்திருக்கும் அந்த நாள் ஏற்கனவே இங்கே இருக்கிறது போல நிகழ்காலத்தில் வாழ வேண்டும். மனித தீமைகள் என்னும் இருள் சூழ்ந்திருந்தாலும் தேவராஜ்யத்தின் வெளிச்சம் பரலோகத்தில் இருப்பது போல இங்கே பூமியிலே காணப்பட போவதால் அவர்கள் தெளிந்த புத்தியும் விழிப்பும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த அனைத்து அறிவுரைகளையும் பவுல் எப்படி துவங்கினாரோ அப்படியே ஒரு நம்பிக்கையின் ஜெபத்துடன் முடிக்கிறார். இயேசு ராஜாவின் வருகை வரைக்கும் முற்றிலும் அர்ப்பணிப்புடன் குற்றமற்றவர்களாக வேறு பிரிக்கப்பட்டவர்களாக இருந்து அவர்கள் வாழ்வை தேவன் பரிசுத்தத்தால் நிறைக்க வேண்டும் என்று ஜெபித்து முடிக்கிறார். துவக்கத்திலிருந்தே இயேசுவை ராஜாவாக பின்பற்றுவது என்பது உண்மையான கலாச்சாரத்துக்கு எதிராக பரிசுத்தமான வாழ்க்கையின் வழியை உருவாக்குகிறது என்பதை தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாம் நிருபம் நினைவுபடுத்துகிறது. இது சில நேரங்களில் சந்தேகங்களையும் பிரச்சனைகளையும் நமக்கு அயலாரிடமிருந்து உருவாக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட எதிர்ப்புகளுக்கு இயேசுவை பின்பற்றுபவர்களின் பதிர் செயலானது எப்போதும் அன்பும் கிருபையும் தாராள குணமுமாய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்டதான வாழ்க்கை முறையானது வரப்போகின்ற இயேசுவின் ராஜ்யத்தின் மீதான நம்பிக்கையினாலேயே நம்மை ஊக்கப்படுத்துகிறது. இந்த ராஜ்யம் இயேசு மரணத்திலிருந்து உயிர்த்த போதே துவங்கிவிட்டது. ஆகவே பரிசுத்தம், அன்பு, எதிர்கால நம்பிக்கை, இதுதான் தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாம் நிருபத்தின் செய்தியாகும்.